போன வீடியோல செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் தங்களோட வாடிக்கையாளர் சேவை செயல்பாடுகளை திறம்பட நிர்வகிக்க உதவும் அளவீடுகளை பத்தி பார்த்தோம். இப்போ உங்க வாடிக்கையாளர் உறவு நிர்வாகத்தை மேம்படுத்த செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு உதவும் சில செயல்பாடுகளை பத்தி பார்க்கலாம். இது மூலமா வாடிக்கையாளர் பிரச்சனைகளை விரைவாகவும் எளிதாகவும் தீர்க்க முடியும். குறிக்கோள் இதுதான், வணிக உறவுகளை மேம்படுத்துதல். மேலும் இந்த பரிந்துரைக்கப்பட்ட செயல்பாடுகளில அப்ளிகேஷன்ஸ்ல உள்ள செயல்பாடுகள் அல்லது திறன்கள் அல்லது உங்கள் வாடிக்கையாளருடன் நீங்க எப்படி இணைவதுங்கிறத நெறிப்படுத்த நீங்க வைத்திருக்கும் அமைப்பு தான் இது. உங்க வாடிக்கையாளர்கள் சந்தோஷமாவும் இன்னும் கூடுதலா வணிகத்திற்காக ஆர்வமாகவும் வச்சிருக்க உதவும் 4 எளிய வழிமுறைகள் இங்க இருக்கு. உங்க வாடிக்கையாளர் உறவு நிர்வாகத்தை சீரமைக்க சிக்கல் வந்த பிறகு வாடிக்கையாளரை குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் ஒப்புக்கொண்டு அவருக்கு தெரிவிக்க நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்ஸ்ல செயலில் உள்ள CRM அமைப்பு உங்ககிட்ட வச்சுக்கணும். இது வாடிக்கையாளரின் பிரச்சனை பெறப்பட்டது மற்றும் கையாளப்படுகிறது அப்படின்றத உறுதிப்படுத்த உதவும். உங்க வாடிக்கையாளரிடம் நம்பிக்கையை ஏற்படுத்த இது உதவும். இது வணிகத்திற்கு முக்கியமானது. உங்க CRM ஆனது ஒரு அமைப்பு அல்லது செயல்பாட்டை கொண்டிருக்க வேண்டும். அதனால் பதிவு செய்யப்பட்ட பிரச்சனைகளுக்கு பதில் அளிக்கவும் தேவைப்படும் போது தொடர்புடைய நெட்வொர்க் பங்கேற்பாளர்களுக்கு அது அனுப்பவும் முடியும். நிச்சயமா இது உங்கள் வணிகத்தில் இருக்கும் பல்வேறு பங்கேற்பாளர்கள் இணைக்கும் திறமையான உள்ளக தொடர்பு நெட்வொர்க்கை உருவாக்க வேண்டும். இறுதியாக உங்கள் தவறு இல்லாத ஒரு பிரச்சனை எழும்போது உங்கள் CRMல அந்த சிக்கலை தானாக தகுந்த தரப்பினருக்கு திருப்பிவிட ஒரு அமைப்பு நிச்சயமா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், தாமதமான டெலிவரி பத்தி வாங்குபவர் புகார் செய்தால் பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் டெலிவரிக்கு பொறுப்பான செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டுக்கு தானாகவே அந்த பிரச்சனையை அனுப்பலாம். சரியான நபர் பிரச்சனையை தீர்க்கிறாருங்கிறத இது உறுதிப்படுத்த உதவும் மற்றும் அதை இன்னும் திறமையா தீர்க்க முடியும். இந்த பரிந்துரைக்கப்பட்ட செயல்பாடுகள் தவிர விசுவாசமான வாடிக்கையாளர் தளத்துடன் வெற்றிகரமா மற்றும் நிலையான வணிகத்தை உருவாக்க நீங்க இயக்கக்கூடிய விரைவான சரிபார்ப்பு பட்டியல் இங்கே இருக்கு. எப்போதும் உங்க வாடிக்கையாளர்களுக்கு முதலிடம் கொடுங்கள். அவங்களோட கவலைகளை விரைவில் தீர்க்க முயற்சிக்கணும். மேலும் உங்க வணிகம் சீராகவும் திறமையாகவும் செயல்படுவதை உறுதி செஞ்சுக்கணும். சோ நீங்க அவங்கள சிறப்பா வச்சுக்கலாம். பெரும்பாலான வாடிக்கையாளரின் கேள்விகள் பேக்கேஜிங் மற்றும் டெலிவரி சிக்கல்களை பத்தினதா இருக்குங்கிறத போன வீடியோல ஏற்கனவே நாம கத்துக்கிட்டோம். சரியான ஆர்டர்கள் பேக் செய்யப்பட்டு சரியான நேரத்தில் டெலிவரி செய்யப்படுவதை உறுதி செய்யறது மூலமா இதெல்லாம் நீங்க எளிதாக தவிர்க்கலாம். இது ரத்து செய்யறத குறைச்சு அதிக லாபம் ஈட்ட உதவும். இந்த வீடியோவோட முடிவுக்கு நாம வந்தாச்சு. சரியான வாடிக்கையாளர் உறவு மேலாண்மையை பத்தி நாம கத்துக்கிட்டோம். மேலும் உங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல சில செயல்பாடுகளை பரிந்துரைத்துள்ளோம். அதுக்கப்புறம் திருப்திகரமான வாடிக்கையாளர்களை உருவாக்க உங்களுக்கு உதவ விரைவான சரிபார்ப்பு பட்டியலை பார்த்தோம். இது மூலமா நீங்க வெற்றிகரமான மற்றும் நிலையான வணிகத்தை உருவாக்க முடியும். எங்க அடுத்த வீடியோல சில வணிக விதிகளை வரையறுப்பதன் மூலம் ONDC நெட்வொர்க்கில் உங்க வணிகத்தை எப்படி சீராக இயங்க வைப்பதுங்கிறத பத்தி கத்துக்கலாம். கொள்கை மற்றும் தொழில்நுட்ப நிலைகளில் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் செய்ய வேண்டிய விதிகளையும் நாம பார்ப்போம். அதை பத்தி அடுத்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம்.